வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லட்டு தாங்க. இது என்ன லட்டு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சூப்பரான லட்டு, ஸ்நாக்ஸுக்கு உங்களுக்கு ஆப்டான லட்டு தாங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் ஆயில் எதுவுமே ஆட் பண்ணல. நம்ம வந்து எளிய முறையில் ஒரு லட்டு செஞ்சுட்டு ஸ்நாக்ஸுக்கெல்லாம் கொடுத்து விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த லட்டு நீங்கள் தாராளமாக கொடுத்து விடலாம். இந்த பொருட்கள் தாங்க ஈஸியான பொருட்கள். அதுவும் உங்கள் குழந்தை வெயிட் ஏறலன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த லட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாத பெண் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாங்க, நம்மளும் எடுத்துக்கலாம். எள்ளெல்லாம் ஆட் பண்ணி செய்யறதுனால இந்த நாலு பொருள் வச்சு தாங்க லட்டு ஆட் செய்ய போகிறோம். ஆனால் இதில் என்ன முக்கியமானதுன்னா, உங்கள் குழந்தை வெயிட் அதிகமாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கடலையும் கடலக்கொட்டையும் அதிகமாக எடுத்துக்குங்க. பெண் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லாருக்கும் ஆப்டாக தாங்க இருக்கும். நான் ஈக்குவலாக எடுத்திருக்கேன். பட் வெயிட் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகணும்னு நினைக்கிற குழந்தைங்களுக்கு வந்து பொட்டுக்கடலையை இன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி செய்யுங்க. பெண் குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கருப்பு எள்ளு ஆட் பண்ணி கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியானது. ஃபஸ்ட்டு வந்து கடலக்கொட்டையை ஃப்ரை பண்ணிக்கலாம். தனித்தனியாக தாங்க ஃப்ரை பண்ணுறேன், ஏன்னா கடலக்கொட்டை கொஞ்சம் வறுக்க லேட் ஆகுன்றதுனால. இதில் நாலு ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெள்ளை எள்ளு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளில் செஞ்சிங்கனாலும் ரொம்ப ஆரோக்கியமானது, பெண்களுக்கு ரொம்பவும் ஹெல்த்தியான லட்டு தாங்க இது. இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஆட் பண்ணுறது எள்ளு. எள்ளை வந்து நல்லா வந்து பொரிய விடுற அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கணும். ஸோ ரொம்ப கருகிற மாதிரி வறுத்துறாதீங்க. இதில் கொஞ்சம் கூட ஒரு துளி கூட ஆயிலோ கீயோ எதுவுமே ஆட் பண்ணலைங்க. அதுவும் இல்லாத நீங்கள் இது ஜாக்ரியில் தான் வச்சு செய்ய போகிறீங்க. நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட அதில் கூட செய்யலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு வெளியே வந்து நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி லட்டு செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமானதும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது அதில் எந்த கலப்படமும் இல்லாத நல்லதாகவே இருக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா டெய்லி ஒரு ஒரு லட்டு கூட போதுங்க. நம்மளும் எடுத்து சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வெயிட் இன்க்ரீஸ் ஆகணும்னு நினைக்கிற குழந்தைங்களுக்கு பொட்டுக்கடலையை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணுங்கள். வேர்க்கடலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ பொட்டுக்கடலை தான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் எல்லாமே ஈக்குவலாக எடுத்திருக்கேங்க. ஜாக்கரியும் ஈக்குவலாக தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலு கப் அளவுக்கு இது, அதாவது ஒரு ஒரு கப்பு எல்லாமே சேர்த்து நாலு கப். இப்போ இதையும் ஃப்ரை பண்ணி நான் ஆட் பண்ணிக்கிட்டேன் மிக்சி ஜாரில். இதை கொஞ்சம் சூடாக தணிஞ்ச பிறகு நம்ம அரைச்சிக்க. அதுக்கப்புறமா ஜாக்ரி வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணி இதை வந்து நம்ம பொடியாக்கிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக்கி எடுத்துக்குங்க. ஸோ பொடியாக்கி எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து அப்படியே லட்டு பிடிக்கலாங்க. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கீ, மெல்டட் கீ ஆட் பண்ணி இன்னும் நல்லா கெட்டியாக பிடிச்சிடலாம். ஸோ இது பாருங்கள், சூப்பராக லட்டு தயாராகியாச்சு பாருங்கள். நல்லா அழுத்தி பிடிச்சிங்கன்னா நல்லாவே வந்துடும். வீட்டிலே இவ்வளோ லட்டு தயாராயாச்சுங்க. டெய்லி ஒரு ஒரு லட்டு எடுத்திங்கன்னா கூட ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.